ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம என்ன சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா, கோவை காட்டன் சாரியில் புட்டா டிசைன் சாரீ தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த சாரியோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்க. இந்த சாரியில பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே த்ரெட் ஒர்க்கில் பார்டரும் முந்தியில மேங்கோ டிசைன் வச்சு வீவிங் பண்ண சாரீ தாங்க பார்த்துட்டு இருக்கோம். சாரியில பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாவுமே லீஃப் டிசைன்ல புட்டா கொடுத்துருக்கோங்க. ரொம்ப அருமையான டிசைனுங்க. ரொம்ப அழகான கலர்ஸ் நிறைய இருக்கு. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட மூணு நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதுதாங்க இந்த சாரியோட முந்திங்க. இது ப்ளவுஸு எல்லா சாரிக்குமே ப்ளவுஸோட வந்துருங்க. கைக்கு ரெண்டு பக்கம் பார்டரோட வருங்க. இந்த சாரீ வந்துங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டன் சாரீங்க. இதெல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி காட்டன்ல எங்கள் சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால உங்களுக்கு ஷோரூம் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். இதெல்லாமே ஃபர்ஸ்ட் அண்டு ஃபைன் குவாலிட்டிங்க. நீங்கள் எந்த லேப்ல வேணாலும் கொண்டு போய் கொடுத்து டெஸ்ட் பண்ணியும் பார்த்துக்கலாங்க. இவ்வளோ கம்மியான விலைக்கு நீங்கள் இந்த சாரீஸ் எல்லாம் எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. இதெல்லாமே எங்களோட சொந்த தயாரிப்புங்கிறதுனால தாங்க இவ்வளோ கம்மியான விலைக்கு இவ்வளோ குவாலிட்டியான இவ்வளோ அழகான சாரீஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற saree colour lemon yellow colour சாரீங்க. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு ஜக்கார்டு ஒர்க்கில் வீவிங் கொடுத்துருக்கோங்க. இதெல்லாம் பிரிண்ட் கிடையாதுங்க, எல்லாமே வீவிங் டிசைனுங்க. இந்த லெமன் எல்லோ கலர் சாரீக்கு பார்த்தீங்கன்னா பிளாக் கலர்லையும் பிரிக் கலர்லையும் புட்டா கொடுத்துருக்கோங்க. மாறி மாறி வந்துடும். ஒரு கலர் புட்டா பிளாக் கலர்லையும் இன்னொரு கலர் புட்டா பிரிக் கலர்லையும் மாறி மாறி வரும். அடுத்து நாம பார்க்க போகிற சாரீ கலர் இது ஒரு யூனிக்கான ஷேடுங்க. ஆலிவ் கிரீன்னு சொல்ல முடியாதுங்க, பிஸ்தா கிரீனுன்னு சொல்ல முடியாது. ரொம்ப யூனிக்கான ஷேடுங்க. இதுதாங்க முந்தி த்ரெட் ஒர்க்கில் வீவிங் பண்ண முந்திங்க. ரொம்ப ஃபைன் குவாலிட்டிங்க. இது சேரீ எல்லாம் உடுத்திருக்கிற ஃபீலே இருக்காதுங்க. ரொம்ப லைட் வெயிட்டாக ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இது மெயின்டெனன்ஸும் அப்படிதாங்க, ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ் தாங்க. வீட்லயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணாலே போதுங்க. ட்ரை வாஷ் எல்லாம் கொடுக்க வேண்டியது இல்லைங்க. நீங்கள் ரெண்டு வாஷ்க்கு ஒரு தடவை கஞ்சி போட்டு அயன் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே புதுசு மாதிரியே இருக்குங்க. அதுவும் இந்த சம்மருக்கெல்லாம் இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் உடுத்துனீங்கன்னா ஸ்கின் அலர்ஜி வராதுங்க. வியர்வை, வேர்க்குரு அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. இந்த டிசைன்ல வந்துங்க மோஸ்ட்லி எல்லாமே பேஸ்டல் கலர்ஸ் தாங்க. ரொம்ப க்யூட்டா இருக்குங்க. லைட் கலர் விரும்புறவங்க இந்த சாரீஸை கண்டிப்பா சூஸ் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு எல்லா கலருமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த சம்மருக்காகவே இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிசைன்ஸை நாங்கள் வீவிங் பண்ணி வச்சுருக்கோங்க. நீங்கள் நேர்லேயும் வந்து பாருங்கள். நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைனில் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இந்த வீடியோவோட கடைசியில் இருக்குங்க. இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் கோயம்புத்தூருக்கு ஒரு நூறு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குங்க. நீங்கள் ஈரோடுல வர்ற மாதிரி இருந்தால் பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க.
இந்த ஊர் பேரு பவானி குமாரபாளையம். இது பைபாஸ்லேயே இருக்கிறதுனால நீங்க எங்கேயும் அலையிற வேலையே இல்லைங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற saree colour off white colour சாரீங்க. இந்த ஆஃப் ஒயிட் கலர் சாரீக்கு இந்த த்ரெட் ஒர்க் ரொம்ப அருமையாக இருக்கு. எல்லா கலருமே ரொம்ப அழகான கலர் தாங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுங்கிற மாதிரி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சாரியில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.